பவதாவுக்கு வந்து திருமணம் நிச்சயம் பண்ணணும்னு சொல்லும் பொழுது நாங்கள் வந்து நல்ல வரன் வேண்டும்னு சொல்லிட்டு நிறைய கோயிலுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் டிராவல் பண்ணியிருக்கோம். நிறைய இடங்கள் வந்தன. ஆனால் அவளுக்கு மனசுக்கு பிடிக்கவே இல்லை, ஜீவா அம்மாவுக்கு பிடிக்கவே இல்லை. அப்புறம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, அந்த ஃபைனலாக நாங்கள் போனது என்ன தெரியுமா, அந்த குழந்தை வந்து ரொம்ப டிசிப்ளின், அம்மா கிட்டேயே எப்படின்னா bhavadharani அவங்க அம்மால இந்த கிளியெல்லாம் அந்த தோளில் உட்காந்து பாருங்க, அந்த மாதிரி தான் பவதா வந்து அவங்க அம்மா கிட்டேயே ஒட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ம்.
அப்படியே இருக்கும் எல்லாம் அம்மா அம்மான்னு சொல்கிறாப்ப. ஜீவா காலமான பிறகு நான் அந்த வீட்டுக்கு நான் போகவே இல்லை. என்ன அந்த பிள்ளைங்க கூப்பிடும், என்ன வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு. நான் சொன்னேன், அவள் இல்லாத அந்த வெறுமையை வந்து என்னால் பார்க்க முடியல, நான் வரமாட்டேன். அதாவது இனிமேலுக்கு இத்தனைன்னு காலக்கெடு மாதிரி அவங்க கொடுத்துட்டாங்க டாக்டர்ஸ்.
அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
அதனால தான் அதனால் எல்லாருமே கொஞ்சம் வெளியே போனால் கூட அவளுக்கு அவள் வாழணும், நிறைய சாதிக்கணும், எல்லாம் ஒன்றா இருக்கணும்னு அந்த கனவு கண்டுக்கிட்டு இருக்கிற பிள்ளைகிட்ட போயிட்டு உனக்கு டைம் லிமிட் இவ்வளவுதான் அப்படின்னு சொன்னா அவள் எப்படி ஏற்றுக்கொள்ளுவாள்? எங்கள் அம்மா காலமான பிறகு எனக்கு வந்து அண்ணி வந்து அவங்க பட்டுப்புடவையெல்லாம் எனக்கு கொடுத்து, பவதா நீ வச்சுக்கோ, பவதா அம்மாவோடது அப்படின்னு ஞாபகமாக வச்சுக்கோலாம் எனக்கு கொடுத்து அனுப்பிச்சாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லும் போதே எனக்கு கஷ்டமாக இருக்குது.
வணக்கம்.
வணக்கம். வாவ் தமிழா நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள்.
ம். ம்.
எப்பவுமே சந்தோஷமான தருணத்தில் தான் நம்ம சந்திப்போம்.
ஆமா.
ஆனால் இந்த தடவை ரொம்ப ஒரு சோகமான நிகழ்வுக்கு அப்புறம் நாம் வாவ் தமிழா நேயர்களை சந்திக்கிறோம்.
ம். சொல்லப்போனா ஆரம்பத்துல உங்கள நான் பேச கூப்பிட்ட போது கூட நீங்க அதுக்கு ஒத்துக்கல. காரணம் வந்து உங்களால அதை பேச முடியல.
என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியலை.
நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். சமாதானம் அடைய முடியாத ஒரு சோகம் தானே அது.
ஆமாம்,
நீங்க ராஜா குடும்பத்தோடு எத்தனை வருஷம் பழக்கம் அது?
இதுக்காக நான் ஏன் பேசுகிறேன்னா, எல்லாருமே விருப்பப்படுறாங்க அந்த அவங்கள பற்றி தெரிஞ்சிக்கிறதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா இன்றைக்குமே தமிழகத்தில் வந்து இந்த இசை பிரியர்கள் வந்து இன்னும் அந்த செய்தியை ஏற்றுக்க முடியாமல் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் தெரியணும். அதற்காக தான் இந்த
உண்மை. பல செய்திகள் குறைவாக தான் வருது. இன்னும் முழுமையான செய்திகள் உங்களை மாதிரி ஆட்களை கேட்டால் தான் வரும். அவங்கெல்லாம் பவதான்னு செல்லமா கூப்பிடுவாங்க. பவதாவுடைய ரொம்ப சின்ன குட்டி பொண்ணா இருக்கிறதுலேருந்து நீங்க அந்த குடும்பத்தோட பழக்கம் இல்லையா? 3 பேர்ல யார் நல்லா?
பவதாவை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், அவள் எப்பவுமே வந்து சின்ன உடம்பு, சித்தொடம்புன்னு நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சித்தொடம்புன்னு சொல்லுவோம்.
ம்.
சின்ன ஃப்ரேம் அவளுக்கு. அதனால தான் பின்னால் கூட இப்போ அவளுக்கு அந்த குறைபாடு வந்து அவள் வந்து மெலிஞ்சாயிட்டு வர்றது கூட கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அவ எப்பவுமே அப்படியே தான் சின்ன ஃப்ரேம் அப்படியே தான் இருக்கும்.
அந்த ஃப்ரேம் அப்படிதான்.
அது மாதிரி அதை வந்து அந்த நான் பார்த்துருக்கேன். எல்லா விசேஷ தினங்களிலும் தன்னுடைய ஒரே மகளுக்கு அவங்க வந்து நல்ல பட்டு கட்டி தலை நிறைய பூ வச்சு மை தீட்டி அதை அப்படியே அந்த அவளை வந்து அலங்காரம் பண்ணி வைப்பாங்க.
ம்.
அதே போல் அவங்களுக்கு வந்து நான் சொன்னேன்ல, இந்த குடும்பத்திற்கு, அண்ணன் குடும்பத்திற்கு வந்து ரொம்ப இந்த ரிலீஜியஸ் சைடு இதெல்லாம் ரொம்ப இது பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் ரொம்ப நாட்டம் போக போக அவங்களுக்கு பழக்கம் கிடையாது. நவராத்திரி கொலு வைக்கிறதுன்றது பழக்கம் கிடையாது.
ம்.
அது இப்போ வரலட்சுமி விரதம் செய்கிறதும் பழக்கம் கிடையாது. ஆனால் அவங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க ஜீவா. அதனால வந்துட்டு அப்புறம் அந்த மாதிரி எல்லாரையும் கேட்டாங்க, இந்த மாதிரி நவராத்திரி அம்மா பெண் குழந்தை பவதாரணிலாம் இருக்கிறாங்க, பெண் குழந்தை இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக கொலு வைக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க முதல் முதல்ல இந்த முருகேசன் ஸ்ட்ரீட்ல தான் முதல்ல கொலு வைக்க ஆரம்பித்தாங்க. இப்போ கூட வந்து எல்லாம் சரியாக நடக்கணும், எதுவும் தவறு நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியும். அந்த முதல்ல அந்த கலசத்தை எடுத்து வைத்தது வந்து நம்ம சத்யஜோதி தியாகராஜன் அவர்களுடைய தாயார் பட்டம்மாள் அம்மாள் தான். அவங்களுக்கு வந்து அந்த முதல்ல அவங்க நல்லா கட்டுக்கழுத்தின்னு சொல்லுவாங்க பாருங்க, சுமங்கலி அவங்க தான் வந்துட்டு அந்த கலசத்தை எடுத்து அவங்க முதல்ல வச்சது அவங்க தான்.
முதல் முதல்ல.
அப்புறம் அதே போல வரலட்சுமி விரதமும் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவும் அவங்க அந்த மாதிரி பெரிய மூத்தவங்களை வந்துட்டு அவங்கள முன்னிலைப்படுத்தி அவங்க தான் எல்லாமே எடுத்து பண்ணாங்க. அதற்கப்புறமா அவங்களுக்கு ரொம்ப மனசுல சந்தோஷம் அந்த குடும்பத்துல, இன்க்ளூடிங் நான் bhavadharani சொல்றேன், அந்த நவராத்திரி டைம்ல 9 நாட்கள் வரும் பொழுது அந்த குடும்பம் குதூகலிக்கிறாங்க பாருங்க. அப்படியே வந்துட்டு அப்படியே வாசலில் வாழை மர தோரணம் கட்டி, அப்புறம் வந்து அந்த கொலுபம் படிகள் வச்சு அடுக்கி, அது கூட ரொம்ப அருமையா இருக்கும்.
ம்.
அந்த விளக்கெல்லாம் போட்டு அதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகா காஞ்சி மகா பெரியவருடைய ஒரு சிலை, அந்த ஆசீர்வாதம் நம்ம புள்ள போகும்போதே அவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறா போல அப்படி அப்படி அது இருக்கும்.
ராஜாவும் ரொம்ப ரசிப்பாரு. ஆமா, ஆமா.
அதனால தான் ஆக்சுவலி அண்ணனுக்கு வந்து ரொம்ப மகா பெரியவர் மேல ரொம்ப ஈடுபாடு.
ம்.
அதனால தன்னுடைய மகனுக்கு yuvan shankar raja, அந்த அவர் பெரியவர் பேர் இருக்கணும், சங்கர் என்ற பேர் இடையில அவர் சேர்த்தாருன்னு கூட சொல்லலாம்.
சங்கர்
அப்படி இருக்கும் பொழுது அந்த 9 நாட்களும் அப்படியே ரொம்ப அருமையாக இருக்கும் வர்றவங்களுக்கெல்லாம். அது வந்து ஜீவா அவர்களுக்கு வந்து எல்லாருக்கும் என்ன இது முடிச்ச உடனே ஒரு நல்ல ஒரு பிரீஃப் ஒரு சாப்பாடு போடுவாங்க, கொடுப்பாங்க எல்லாருக்கும். அப்போ வந்து அது மாதிரி எல்லாருக்கும் அது மற்றவங்க சாப்பிட்றத பார்த்து அது ரொம்ப சந்தோஷப்படும். அப்போ அந்த 9 நாளும் அதுவும் ராஜா அண்ணன் கூப்பிடுறாருன்னு சொன்னால் பிரபல பாட்டு வருவாங்க, எல்லாருமே வந்து அங்கே பாடியிருக்காங்க.
எல்லாம் வந்து பாடுவாங்க.
அந்த மாதிரியே அந்த வீடு அமைக்கப்பட்டிருக்கும்.
அதை பார்த்தீங்கன்னா அவங்க அந்த வீடு கட்டும் போதே அப்போ கூட என்கிட்ட அவங்க சொன்னாங்க, பாம்பேலேருந்து எங்கேயோ வந்து ஒரு பெரிய ஆர்கிடெக்ட் தான் வந்து அந்த வீடு அமைப்பு ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த முன்னால் போகும் பொழுது ஒரு பெரிய அந்த லாபி மாதிரி, அந்த போர்ட்டிகோ, அப்புறம் லாபி, அப்புறம் ஒரு பெரிய ஹால், அதுக்கு அடுத்த ஹால், அது எல்லாமே வந்து எல்லாமே அவங்க இதெல்லாம் நினச்சி தான் அவங்க வந்து அப்படி கட்டியிருப்பாங்க.
வாசல்ல விநாயகர் சிலை.
ஒரு கச்சேரி பண்ணுறதுக்கு அளவுக்கு அப்படியே அங்கே ஒருத்தர் உட்காந்து கச்சேரி பண்ணால் பின்னால் அந்த பக்கம்லாம் திறந்தா ஈவன் தோட்டத்தில் உட்கார்ந்து நம்ம பார்த்து கேட்கலாம் அந்த மாதிரி. அதுதான் நான் சொன்னேனே, எல்லாமே அவங்க வந்து வாழ்க்கையில் வந்து பார்த்து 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 பண்ணது. அப்புறம் ஒவ்வொரு திருமணம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. MRC நகர் அந்த திருமண மண்டபத்தில் யுவன் திருமணம் நடந்தது எனக்கு நல்லா இருக்கு. அப்போ தான் என்கிட்ட அந்த யுவன் அது எனக்கு நல்லா ஞாபகம். என்னென்னா அப்போ வந்து கஸ்தூரி ராஜா டைரக்டர் அவர் அப்போ வந்து கல்யாணத்துக்கு வந்திருந்தார். அப்போ வந்து ஜீவா அவர்களை என்னை கூப்பிட்டு, ஜெயந்தி உனக்கு இது தெரியுமா, இவரும் நானும் ஊரில் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் ஒன்றா படித்தேன், என்னோட கிளாஸ்மேட் அப்படின்னாங்க. அப்போ நாங்கள் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அந்த சின்ன சின்ன விஷயங்கள் நாங்கள் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஒன்றா நிறைய நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம். எல்லாமே எக்ஸ்க்ளூசிவாக அர்த்தமான விஷயத்தோடு தான் ஒவ்வொரு காரியத்தையும் அவர்கள் ஒரு பண்பாடு கலாச்சாரம் அதெல்லாம் விலகாமல் ஒரு அர்த்தத்தோடு அவர்கள் செய்யும், ஜீவா அவர்கள் செய்யும் ஒவ்வொரு காரியம் இருக்கும். இதையெல்லாம் பார்த்து வளர்ந்த மகள் தான் bhavadharani. அந்த குழந்தை வந்து இந்த ரிஃப்ளெக்ஷன், இந்த இம்பேக்ட், இந்த இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு சொல்றோம் பாருங்க ஆங்கிலத்துல, இதெல்லாம் பார்த்து அந்த குழந்தை அப்படியே வளர்ந்து அந்த டிசப்ளின், அதாவது அந்த டிசப்ளின் அப்பா கிரியேட்டிவ் சைடு சிந்தனையிலே எப்போ இருப்பார்.
ம். அந்த குழந்தை நல்லா
இன்னைக்கும் நீங்க பார்த்தா அந்த குழந்தைகள் 3 பேருமே ரொம்ப வந்து அப்படியே மற்ற சாதனோட அப்பான்னு ஓடி போய் இது பண்ணி அதெல்லாம் இருக்காது. ஏன்னா ஏதாவது ஒரு சிந்தனையிலே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களை எல்லாமே கொஞ்சம் அப்படியே டிசப்ளின்டாக தான் இருக்கும். அதெல்லாம் நான் பார்த்து ரொம்ப நான் பெருமைப்பட்டிருக்கேன். இப்படி
பவதாரணியை பாட்டிலேயே விடணும்னு ஆசைப்பட்டாங்க.
பாட்டணும்னு விடணும்னு இல்லை, அவங்க ஜீனிலேயே இருக்கு.
ம்.
நீங்க நீ பெரிய படிப்பு படிச்சுட்டு நீ மருத்துவர் ஆகணும்னு சொன்னா கூட போயிருக்க மாட்டாங்க. அது வந்து இழுக்கப்படுகிறது.
ம்.
அந்த இரத்த அணுக்களில் உள்ளே இருக்கிற அந்த இசை என்ற விஷயம் அந்த குடும்பத்தை எல்லாரையுமே இழுத்துடுச்சு. இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா ஜீவா அவர்கள் வந்து தாய் மாமன் வேணும், அண்ணன் அக்கா மகளையே அவர் திருமணம் பண்ணி கொண்டார். அந்த குடும்பத்திலையும் நீங்க பாருங்களேன், எல்லாமே அப்படியே இந்த உள்ள உறவு. அந்த ஜீவா அவர்களின் தம்பிமார்கள் அவங்க எல்லாருமே, அந்த தம்பி குழந்தைகள் எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா இந்த இசைக்குள்ளேயே தான் இருக்காங்க. வேண்டும்.
பவதாக்கு ஜாதகத்தை நீங்கெல்லாம் பல இடங்கள் சுத்துறீங்கல்ல கேள்விப்பட்டவங்க.
ஐயா, எப்பவுமே ஜீவா வந்து ஒரு பெட்டி வச்சிருக்கோம், ஒரு சின்ன அழகான பெட்டி, அதில் எல்லாரோட ஜாதகமும் இருக்கும்.
சரி.
அதை வச்சுட்டு என்ன செய்யும் தெரியுமா, அதை நாங்கள் வந்துட்டு அவளுக்கும் அந்த பருவம் வரும்பொழுது அவளுக்கு திருமணம் பண்ண வைக்க விடும் என்று சொல்லும்போது நல்ல இடமா பார்த்து குழந்தைய வந்து அவள் வந்து மனங்கோடாமல் இருக்கிற இடமா நம்ம பார்த்து ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எங்களுக்கு தெரியும். அப்புறம் வந்து நாங்கள் அந்த ஜாதகத்தை எடுத்துட்டு நாங்கள் போய் பார்த்தோம்.
ஜோசியருக்கெல்லாம் போனீங்க.
அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. எங்கே போனாலும் அங்கே போய் அதே போல் அவளுக்கு ஒரு அருமையான ஒரு கணவன் மதுரையில் இருந்த சபரி என்ற அந்த குடும்பம்.
இது ஜாதகம் பார்த்து வந்தா இல்லை இது தனியாக வந்துருச்சு அது?
இல்லை, ஜாதகம் பார்த்து தான் அதை ஃபிக்ஸ் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி பவதாக்கு திருமணம்னா அந்த வீட்டில், அதுவும் அந்த ஒரே பெண் பாப்பா பிறந்தது, அவளுக்கு திருமண நிகழ்வு வரப்போகுதுன்னொடனே அது கூட வந்து ரொம்ப சந்தோஷம்.
ம்.
அந்த அதெல்லாம் இது பண்ண முடியாது. ரொம்ப அந்த ஷாப்பிங் போகிறது, அவளுக்கு அதை பண்ணணும். அப்புறம் இந்த நகையெல்லாம் வித்தியாசமாக அவளுக்கு வந்து எல்லாம் பண்ணது, புடவை எடுக்கிறது எல்லாமே. அப்படி இதெல்லாம் நடக்கும் பொழுது அவளுடைய நிச்சயதார்த்தம் பார்க் ஷெரட்டனில் நடந்தது. அவங்க எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அப்போ நாங்கள் எல்லாருமே பாரதி ராஜா, அவங்க அவங்க பாஸ்கர், அவங்களோட ஒய்ஃபு எல்லாருமே நாங்கள் எல்லாரும் ஒரு கலா, கங்கை அமரன் எல்லாம் ரொம்ப ஜாலியாக அந்த நாட்களை என்னால் மறக்க முடியல. அப்போ தான் வந்து இன்னொன்று ஒரு வெண்ணெய் போல் ஒரு பாப்பா அப்படி ஒரு ஸ்லிம்மாக அப்படி ஒன்று, யாரு இது புதுமுகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கமலஹாசன் அவருடைய பாப்பா ஸ்ருதி.
<laughs> ஸ்ருதி. ஆ.
அங்கே தான் நாங்கள் முதல்ல எப்போ தான் அவளே வெளியே வந்தான் சொன்ன, நடிக்கவும் இல்லை.
அப்பெல்லாம் நடிக்க வரல.
அப்போ தான் இதுதான் கமல்ஹாசனுடைய பேர் கூட ரொம்ப தெரியாது, ரொம்ப பெண் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என்னது அது இப்படி வெண்ணெய் கட்டி போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது.
<laughs> ம்.
அப்புறம் அவள் வந்து இப்போ நாங்கள் எல்லாரும் பேசினோம் அவகிட்ட, அவளும் அந்த ஃபுல்லாக இருந்தா. அந்த மாதிரி எல்லாருமே ஆசீர்வாதம், அத்தனை ஆசீர்வாதங்களோடு அவளுடைய திருமணம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.
அன்னைக்கு ராஜா ரொம்ப ஹாப்பியா இருந்தார் அன்னைக்கு.
அந்த வீட்டில் ஒவ்வொரு திருமண நிகழ்வு அப்பவும் அவர் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பார். எல்லாரும் வரணும், எல்லாரும் தங்கள் வீட்டு குழந்தைய ஆசீர்வதிக்க வேண்டும் என்று. ஏன்னா அப்படியெல்லாம் அவங்க வந்து அந்த காலத்தில் அவ்வளோ ஒரு மதுரையிலிருந்து இங்கே வந்து சென்னை பட்டணத்தில் இப்படி ஒரு பெயர் எடுக்கிறது அப்படின்றதெல்லாம் பெரிய விஷயம்.
ஆமா, நிச்சயமா. எவ்வளவு போட்டி, எவ்வளவு பொறாமை இங்க இருக்கு.
இந்த சினிமா இந்த அலையில வந்து அடிச்சு வர்றதுன்றது ரொம்ப பெரிய விஷயம்.
ம், ம்.
அதுவும் பாருங்களேன், அந்த ஜனாதிபதி பரிசு வாங்கியிருக்காங்கல்ல இவங்க ரெண்டு பேருமே.
ஆமா.
அதுல வந்து அந்த வீட்டு முதல் அறையில வந்து bhavadharani வந்து அந்த ஜனாதிபதி பரிசு வாங்கின அந்த சர்டிஃபிகேட்டு அதை நல்லா அழகா ஒரு ஃப்ரேம் போட்டு மாட்டியிருப்பாங்க. அவ புகைப்படம் ஜனாதிபதியிடமிருந்து வாங்குற படமும் அந்த வீட்டில் மாட்டியிருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப பெருமை.
கடைசியில அந்த மயில் போல பொண்ணு அந்த பாட்டை தான் பாடிருக்காங்க எல்லாரும் சேர்ந்து.
ஆமாம், அதாவது அந்த அந்த வெற்றிடம் அதை வந்து நிரப்பவே முடியாது.
அந்த குடும்பத்தில் வந்து பழைய எண்களுக்கே இப்படியெல்லாம் இருக்கும்போது அவ கூட பிறந்த சகோதரர்களுக்கு சித்தப்பா, மாமா, அத்தை, அப்பா எல்லாருக்கும் அவங்களுடைய இறுதி நாட்கள் வரை அவளுடைய உருவம் அவங்க மனதை விட்டு போகாது போகாது. அந்த வெற்றிடம் வெற்றிடமாகவே இருக்கப்படும். பவதாவுக்கு வந்து திருமணம் நிச்சயம் பண்ணணும்னு சொல்லும் பொழுது நாங்கள் வந்து நல்ல வரன் வேண்டும்னு சொல்லிட்டு நிறைய கோயிலுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் டிராவல் பண்ணியிருக்கோம். நிறைய இடங்கள் வந்தன. ஆனால் அவளுக்கு மனசுக்கு பிடிக்கவே இல்லை, ஜீவா அம்மாவுக்கு பிடிக்கவே இல்லை. அப்புறம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, அந்த ஃபைனலாக நாங்கள் போனது என்ன தெரியுமா, செங்கல்பட்டு அந்த பிரிட்ஜுக்கு கீழே ஒரு கன்னி கோயில்னு ஒன்று இருக்கும். அப்போ வந்து அந்த மாத்தூர் அப்படின்றது கிராமத்தில் அங்கே போனால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு யாரோ சொன்ன உடனே நான் சொன்ன கேள்விப்பட்டு உடனே நானும் ஜீவா அவர்களும் அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த அந்த இடத்துல வந்து மஞ்சள் கயிறு கட்டணும். அடுத்த வாரமே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஃபிக்ஸ் ஆன உடனே எனக்கு அவங்க ஜீவா ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இங்கே நல்ல இடமா எனக்கு பிடிச்சிடுச்சு, அந்த குடும்பமே பிடிச்சி, மணமகனையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் சொன்னேன், எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் நம்ம போய் கேட்டோம், கடைசியில் இங்கே செங்கல்பட்டில் இருக்க கோயிலுக்கு இங்கே பக்கத்தில் போனோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஜீவாவுக்கு ரொம்ப இனிமையான குரல். அப்போல்லாம் லேண்ட்லைனு எனக்கு காலையில் ஃபோன் பண்ணாங்கன்னா ஒரு அரை மணி நேரம் நாங்கள் பேசிகிட்டே இருப்போம். பேசி யாருமே அந்த எல்லாருக்கும் தெரியும், அந்த 10 to 10:30 பேசும் பொழுது யாருமே எங்களை டிஸ்டர்ப் பண்ண விடுங்க, ஃபோனை வைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ண உடனே ஜெயந்தின்னு அப்படியே அழகாக கூப்பிடுவாங்க. சொன்ன நான் சொல்லுவேன், நான் உங்களை ஜீவான்னு கூப்பிட மாட்டேன், தேன்மொழி, நீங்கள் தேன்மொழியாள். வந்து அண்ணன் வந்து அவன் வந்து நல்ல இனிமையான குரல் வேணும்னு எங்கெங்கேயோ தேடிக்கிட்டு இருக்கார், வீட்டில் பக்கத்துலேயே நீங்கள் இருக்கிறீங்க, நீங்களே பாடலாமே அப்படின்னு நான் சொல்லுவேன். உடனே அவங்க சொல்லுவாங்க, நீ தான் சொல்லணும் என் குரலை பற்றி, அப்படி உங்கள் அண்ணனுக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப இனிமையான குரல் அந்த வீட்டில் எல்லாருக்குமே. இப்போ கூட bhavadharani குரலை யாருமே அவளை ஈஸியாக அவளோட மிமிக்ரி என்ன சொல்வீங்க அதே போல பாட முடியாது.
ம். பண்ண முடியாது, பண்ண முடியாது, பண்ண முடியாது.
அந்த மாதிரி அது மாதிரி ஒரு சிலருக்கு பானுமதி அம்மா, ஏஸ்வரலட்சுமி அம்மா, அப்புறம் அது மாதிரி bhavadharani குரல் யாருமே இது ஈஸியாக பாடிட முடியாது. அந்த மாதிரி அந்த குரல் அமைப்பு ஜீவா அவர்களுக்கும் ரொம்ப இனிமையான குரல். அந்த மாதிரி அந்த குழந்தை வந்து ரொம்ப டிசிப்ளின். அம்மா கிட்டேயே எப்படி நான் bhavadharani அவங்க அம்மால அந்த இந்த கிளியெல்லாம் அந்த தோளில் உட்காந்து பாருங்க, அந்த மாதிரி தான் பவதா வந்து அவங்க அம்மா கிட்டேயே ஒட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ம்.
அப்படியே இருக்கும் எல்லாம் அம்மா அம்மான்னு சொல்கிறாப்ப. பவதாவை பொறுத்த வரைக்கும் அந்த சாதிக்க பிறந்த பெண் தான். எல்லாருடையும் அவ வந்து கொஞ்சம் ரிசர்வ்டு டைப்பு தான். பெரியவங்க யார் யாரோடையெல்லாம் பழக்கம் வச்சுருக்காங்களோ அவங்களோட தான் அவள் பேசுவாள்.
ஓ!
தானா போய் யாருக்கிட்டையும் இது பேச மாட்டா. ரிசர்வ்டு. அவளுக்கு அந்த வீடே ஒரு சந்தோஷம். வந்து அந்த அண்ணன் தம்பிகள் அவங்க எல்லாருமே அப்பா அம்மா சித்தப்பா மாமா அத்தை அத்தை பிள்ளைங்க கசின்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருப்பா.
அவங்களும் அண்ணி எப்படி நெருக்கமா இருப்பாங்களா?
லிமிட்டெடு.
இப்ப ராஜீவில சொன்னீங்களே கார்த்திக் ஒய்ஃப் எல்லாம்.
நல்ல நெருக்கமாக இருப்பாங்க, நல்ல நெருக்கமாக இருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் சொல்லுவா, பவதாவே சொல்லியிருக்கா.
ம்.
வந்து அம்மா, எங்கள் அம்மா காலமான பிறகு எனக்கு வந்து அண்ணி வந்து அவங்க பட்டுப்புடவையெல்லாம் எனக்கு கொடுத்து, பவதா நீ வச்சுக்கோ, பவதா அம்மாவோடது அப்படி ஞாபகமாக வச்சுக்கோலாம் எனக்கு கொடுத்து அனுப்பிச்சாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லும் போதே எனக்கு கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி அதெல்லாம் அந்த ராஜீவ் வந்து அந்த வீட்டில் பிறந்த பெண், அவள் என்றைக்கு வந்தாலும் வரவேற்பு, என்றைக்கும் மனம் சுணங்காமல் இருக்கிறது, மனம் சுணங்காமல் அவளை வந்து வரவேற்பாங்க.
ஆக்சுவலி ஜீவா இடத்துல அவங்க வந்துட்டாங்க, உட்காந்துட்டாங்க.
கண்டிப்பா இன்னைக்கு அது வந்து சாட்சி. இன்னைக்கு நீங்க பார்க்கலாம் எல்லா விஷயங்களும் அந்த பெண் வந்து அருமையாக அவங்க மாமனாருக்கு உணவு சமைச்சு கொடுக்கறதுல இருந்து, உற்றார் உறவினை அனுசரித்து வைக்கிறதுல இருந்து, அதுக்கப்புறமா அந்த பூஜை புனஸ்காரம் மெயின் அதுதான்.
ம். ம்.
அது எல்லாம் அவ சரியாக கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறது. நான் கூட எப்படி இந்த பொண்ணு சின்ன பொண்ணாவ எப்படி இழுத்து போட்டவா பண்ணுவா அப்படின்னு நல்லா அது மாதிரி பண்ணா. அதற்கப்புறம் என்ன அப்படின்னா, ஜீவா காலமான பிறகு நான் அந்த வீட்டுக்கு நான் போகவே இல்லை. என்ன அந்த பிள்ளைங்க கூப்பிடும், என்ன வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு. நான் சொன்னேன், அவள் இல்லாத அந்த வெறுமையை வந்து என்னால் பார்க்க முடியல, நான் வரமாட்டேன். ஆனால் என்ன இந்த தடவை என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல. 3 மாதங்களுக்கு முன்னால் நவராத்திரி வந்தது பாருங்க.
ம்.
அப்போ வந்து எப்போவும் நம்ம வீட்லேயும் நவராத்திரி விசேஷமாக பண்ணுறது, குழந்தைங்க எல்லாமே வருவாங்க, எல்லாருமே வருவாங்க.
ஆமா, ரொம்ப கிராண்டா பண்ணுவீங்க. ஆமா.
போகிற வந்துட்டு போயிட்டாங்க அவங்கெல்லாம். அப்புறம் இந்த தடவை நான் வரலை. நவராத்திரியும் முடிஞ்சுது. அடுத்த நாள் விஜயதசமி. சொன்ன உடனே வரணுங்க அப்படின்னு, வாங்க அப்படின்னு கமலா செல்வராஜ் கூப்பிட்டாங்க. நம்ம டாக்டர் கமலா இருக்காங்கல்ல, அவங்களும் சொன்னாங்க, நவராத்திரி முடிஞ்சிட்டா கூட பரவாயில்ல, நீ வந்து விஜயதசமி இன்னைக்கு வந்துட்டு போ அப்படின்னு என்னை கூப்பிட்டாங்க.
சரி, சரி. ம்.
ஏன்னா நானும் நவராத்திரியில் பிஸியாக இருக்கிறது, கொலு வச்சிருக்கேன்னா நான் போக மாட்டேன்.
ம், ம்.
சரி வந்து கமலா அவர்கள் ரொம்ப ஆசைப்பட்டு கூப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், நானே என்னுடைய பெண்ணுங்க நான் சொல்லிட்டு குழந்தைங்கள்லாம் கூட நான் ஒரு பாப்பா என்னோட கூட்டுட்டு நான் அங்கே கமலா டாக்டர் வீட்டுக்கு போயிட்டு, அப்புறம் எனக்கு என்ன தோணுச்சோ தெரியல, எப்படியும் வந்து நம்ம ஏன் நம்ம விஜயதசமி நம்ம போன என்ன ஏன் நான் இழுக்கப்பட்டேன்னு தான் நான் சொல்லுவேன். நான் எனக்கு இது நாங்கள் போகிற ஐடியாவே கிடையாது.
என்னமோ தோணிருக்கு உங்களுக்கு.
அந்த குழந்தைங்களும் சொல்லுவாங்க, ஆமாம் நீங்கள் ஜீவா அம்மா இருக்கிறதுனால நீங்கள் வரவே மாட்டேங்க, நாங்கள் உங்களை கூப்பிட மாட்டோம். சரி என்னோட பெண் குழந்தைங்களை எல்லாம் கூப்பிடுவாங்க, அவங்க போயிட்டு வருவாங்க ரெகுலராக, அந்த கனெக்டிவிட்டி கட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவங்க போயிட்டு இருப்பாங்க. நான் போல இந்த தடவை என்னன்னே தெரியல, காரில் உட்காந்துட்டு நீங்கள் டி நகர் போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் டி நகர் போனேன்.
ம்.
அந்த ஃபோட்டோஸை நீங்கள் பாருங்க. போனால் அங்கே இருக்கும்போது நல்லா பட்டு உடுத்தி பவதா அழகாக இருந்தேன். எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக கலகலா, கார்த்திக், சபரி, சபரியோட தாயார் எல்லாருமே இருந்தாங்க. இசை கச்சேரி ஒன்று நடந்துட்டு இருந்தது. ராஜா அண்ணன் அங்கே உட்காந்து கேட்டுட்டு இருந்தாரு. எல்லாரும் அப்புறம் நாங்கள் இந்த பக்கம் கொல்லு இருந்ததை நாங்கள் பார்த்தோம். நானும் சந்தோஷமா என்னை பார்த்த உடனே bhavadharani கட்டி பிடிச்சிட்டு யாரோ ஃபோட்டோ எடுத்தாங்க. பக்கத்தில் கார்த்திக் நிற்கிறாப்புல, அந்த ஃபோட்டோ பாருங்க. அப்புறம் சொன்ன உடனே நான் அவளை அணைச்சிட்டு இருப்பேன். இன்னைக்கு நான் நினைக்கிறேன், ஜீவா இல்லை, நாங்கள்லாம் வந்து இவ்வளோ பேர் ஜீவாவோட விட்டுற தோழியாக இருந்தாலும் எப்படி நாங்கள் அவளை அந்த கிளியை பறக்க விட்டோம், தப்பி பண்ணிட்டோமோ, நம்ம ஏன் விட்டோம்? ஆனால் அந்த வியாதி வந்து யாருக்கும் தெரியாமல் போச்சு.
இல்லை, நீங்க பார்த்தபோது அவங்க உடம்பு எப்படி இருந்தது?
ஒன்று கேட்டேன் நான் அவகிட்ட, என்னம்மா இழைச்சிட்டு இருக்க இப்படி என்ன அப்படின்னு. உடனே சிரிச்சா, என்ன உடம்ப பார்க்கறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சபரி பக்கத்தில் இருந்தார். அப்புறம் சபரிட்ட, என்ன சபரி பாப்பா ரொம்ப இழைச்சி போயிட்டு இருக்கே அப்படின்னு. அப்போ அவங்க மாமியார் இருந்தாங்க. சொன்னோடனே நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எனக்கு அந்த வித்தியாசம் டக்குன்னு எனக்கு தெரிஞ்சுது. இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்தா கூட தெரியும், அப்படியே இழைச்சிருந்தா. ஆனால் ரொம்ப சிரிச்ச முகத்தோட விளையாண்டு நல்லா நாங்கள் எல்லாருமே அப்படி கூடி ஏதோ ஒன்று கார்த்திக் ராஜா ஏதோ அண்ணன் ஏதோ சொன்னோன்னே இப்போ அப்படியே விளையாட்டுக்கு கோச்சிக்கிட்டு ஓடுறாப்புல தோட்டத்தை நோக்கி ஓடுனா. உடனே கார்த்திக் ராஜா பின்னாலே போனார், வா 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 அப்படின்னு. அந்த எனக்கு அந்த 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 சம்பவம் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஏதோ கேலி பண்றாரு.
செல்லமா சண்டை போட்டுக்கிறாங்க,
உடனே அது சொன்ன, என்ன நீ என்ன கேலி பண்ணனு இந்த பிள்ளை ஓடி போச்சு அந்த தோட்டத்தை நோக்கி. அதெல்லாம் நாங்கள் எல்லாருமே அந்த ரூம்ல உட்காந்து அப்படியே பேசிட்டு இருந்தோம். ஆனால் எங்களுக்கு அது தெரியலை. ஏன்னா அதான் நான் முதல்ல நான் சொன்னாப்புல, அவள் வந்து எப்பவுமே ஒரு மெலிதான உடம்போட எதுவுமே சொல்ல, அது ரொம்ப பயப்படும்.
வெளியில சொல்ல மாட்டாங்களே எதையுமே.
டாக்டர்னா பயப்படும், ஊசி போடுறதுனா பயப்படும், மருந்து சாப்பிட்ற குழந்தை மாதிரி தான். அந்த பாட்டு நீங்களே பாருங்களேன், அவளுக்கு வந்து அந்த இசை பற்றிய விஷயங்கள் எல்லாம் அவள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டா. அப்பாவை பார்த்து கற்றுக்கிட்டா, அண்ணனை பெரிய அண்ணனை பார்த்து கற்றுக்கிட்டா. அப்புறம் வந்து தனக்கு இது எல்லாமே அவங்க அம்மா வந்து எல்லா கிளாஸஸ் அவளுக்கு எல்லாமே அதில் அவளுக்கு ஃபோக்கஸ் இருந்தது. அண்ட் ஆல்சோ பை நேச்சர் அவள் வந்து கொஞ்சம் ரிசர்வ்டு தான் அவ. அதனால அந்த பெண்ணுக்கு வந்து அதுலேயே அவள் ஃபோக்கஸ் ஆகிட்டான். அப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு நல்ல இல்லறம் தான். எப்போவுமே என்கிட்ட ஏதாவது ஒன்றுனா நான் பேசும்போது சபரி ஃபோன் எடுப்பார், என்ன பவதா பண்ணணும்னா ஃபோனை கொடுப்பாரு. அப்புறம் நிறைய விஷயங்கள்ல நாங்கள் பேசுவோம். காலமாயிட்ட பிறகு நான் அப்போ இல்லை, ஊரில் இருந்தேன். அதுக்கப்புறம் நான் பேசினேன், சபரிகிட்ட பேசினேன், சபரியோட தாயாரிடம் பேசினேன் நான். இவங்க எல்லாம் சொன்னாங்க, இப்படி நாங்கள் எல்லாருமே பறி கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதான் அந்த குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, அவளுக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருந்தது. அந்த ரசிகர்களுக்கு, இசை சம்பந்தப்பட்டவங்களுக்கு அது ஒரு இழப்பு தான். நமக்கெல்லாம் எப்படி ஒரு ஜனாதிபதி கிட்ட இருந்து பரிசு வாங்குறது விஷயம் இல்லை, அப்படிப்பட்ட பரிசு வாங்கிய ஒரு பாப்பா சீக்கிரம் லூஸ் இன்னுமே இந்த சங்கீதத்துல அவ வந்து சாதிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதனால போயிட்டாங்க.
ஆமா, சபரிங்கிறவர் எப்படி அவருக்கு மாறுபாடு தெரியலையா? அந்த குழந்தை உடம்பு ஒரு மாதிரி சரியில்லையே அப்படின்னு நினைக்கிறியா அவரு?
இல்லை, இது வந்து இந்த வியாதி என்னன்னா ஆமாம், அது நிறைய கேசஸ் நாங்கள் பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம்.
உள்ள இருந்தே கொண்டுடுமோ? இல்லை, அவருக்கு அந்த மாற்றம் புரியலையே அவருக்கு,
அப்படியே டக்குன்னு அது மாற்றம் தெரியல, யாருக்குமே தெரியல, யாருக்குமே தெரியல.
பிரதர்ஸ்க்கும் தெரியல,
அவர் யுவன் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாரு, அப்பப்போ வந்துட்டு போகிறவர். இவ வந்து கார்த்திக்கும் ராஜியும் இங்கே இருப்பாங்க டி நகர் வீட்டில். அப்போ வந்து அவர் இசைன்னு இப்படி இருக்காங்க அப்படின்னு இல்லை, அவளை கணிக்க முடியல யாருக்கும். இல்லைன்னா யாருமே விட்டுருக்க மாட்டாங்க.
அது
இன்னைக்கு இருக்க நம்ம மருத்துவ வசதி, ஏன்னா கேல் பிளாடர் தானே, அதில் ஒன்றுன்னா டக்குன்னு எவ்வளோ பேர் சென்னையில் கேல் பிளாடர் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை வெட்டி போட்டுடுறாங்க. அது வந்து அதுக்கு சிம்டம் காமிக்கணும்.
காமிக்கல.
உங்களுக்கு தெரியலை, தெரியாமல் போயிடுச்சு. அப்படி சிலவங்களுக்கு அப்படி ஆகும்,
கொழும்புக்கு போனது உங்களுக்கு தெரியுமா?
எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்க உற்றார் உறவினர்கள் எல்லாம் டிசம்பர் மாதம் இப்படி தெரிஞ்சிருக்கு. அதாவது இனிமேலுக்கு இத்தனைன்னு காலக்கெடு மாதிரி அவங்க கொடுத்துட்டாங்க டாக்டர்ஸ்.
அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
அதனால தான் அதனால் எல்லாருமே கொஞ்சம் வெளியே போனால் கூட அவளுக்கு அவள் வாழணும், நிறைய சாதிக்கணும், எல்லாம் ஒன்றா இருக்கணும்னு அந்த கனவு கண்டுக்கிட்டு இருக்கிற பிள்ளைகிட்ட போயிட்டு உனக்கு டைம் லிமிட் இவ்வளவு தான் அப்படின்னு சொன்னால் அவள் எப்படி ஏற்றுக்கொள்ளுவாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தில் அவங்க தெரிஞ்சவங்க எல்லாம் நினைச்சு பாருங்க. அந்த கணவராகட்டும், மாமியாராகட்டும், அப்புறம் அந்த உறவு எல்லாருமே எப்படி அவங்க அதை அந்த இந்த இவ்வளோ பெரிய சுமையை வச்சுட்டு எப்படி அவங்க அந்த டிசம்பர்ல இருந்து இருந்திருக்காங்கன்னு பாருங்க. அது அந்த வியாதி, அந்த கொடுமையான வியாதி தான்.
bhavadharaniக்கு தன் குழந்தை இல்லைங்கிற வருத்தம் இருந்ததா?
ஜாதகம் பார்க்கும்போது கூட எல்லாம் பார்த்தோம், எல்லாமே இருக்கு இதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஜீவா எல்லாருமே சொன்னோம், இன்னைக்கு வந்து மெடிக்கல் வசதியில என்னென்னவோ வந்தாச்சு, அதனால வந்து நம்ம பார்த்து குழந்தை அதெல்லாம், ஏன்னா குழந்தை இன்மைன்றது குடும்பத்துல கிடையாது, இந்த ஜீன்ல அந்த அந்த மாதிரி அந்த பரம்பரையிலேயே இல்லை, எல்லாருக்கும் வளமா குழந்தை பெற்ற குடும்பம் தான்.
ம். ம்.
பட் அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட அதெல்லாம் ஜீவா அப்போ தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் பேசணும், டிஸ்கஸ் பண்ணோம். நம்ம டாக்டர் கமலா செல்வராஜ் இருக்காங்க, அதெல்லாம் நம்ம எல்லாம் நெருங்கிய வட்டத்தில் இருக்க நம்ம பார்க்கணும் தான் நினச்சோம். அதுக்குள்ளேயே அந்த மரணம் ஜீவாவை கூட்டிகிட்டு போயிடுச்சு.
எப்போ போனீங்க நீங்க?
இல்லை, அதை நாங்கள்லாம் நினச்சோம், நம்ம வந்து நம்ம இங்கே வந்து சென்னையில் நல்ல பெரிய பெரிய இந்த மருத்துவர்கள் இருக்காங்க, நம்ம பார்க்கணும்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஜீவாவோட மரணம் நிகழ்ந்து விட்டதுனால கண்டினியூ பண்ண முடியல. அப்புறம் அந்த குழந்தையும் அவங்க அம்மா போயிட்டோன்னா ரொம்ப சோகத்தில் அப்படியே ட்ராவல் பண்ணி அப்புறம் அவளே மனசை தேத்திக்கிட்டா. வச்சுக்கணும். அதை எல்லார்கிட்டையும் நான் பேசினேன், உறவுக்காரங்க கிட்ட எல்லாம் பேசினேன்.
அப்புறம் யார்கிட்ட பேசுனீங்க? பேசிட்டு இருக்கீங்க
மெயினாக நான் வந்து சபரிகிட்ட பேசினேன் நான். அப்புறம் சபரி சொன்னார், பாருங்க கடைசியில் அவங்க அம்மா கிட்டேயே போய் அவள் படுத்துக்கிட்டா அப்படின்னு சொன்னார் என்கிட்ட.
லோயர் கேம்ப்ல.
அங்கே போய் உங்கள் அம்மாவோடய போய் சேர்ந்துட்டா பாருங்க அப்படின்னு அவர். அதுதான் என் குரல்ல கேட்டோன்னே அவர் சொன்னார்.
ம்.
அப்புறம் சரிப்பா எல்லா காரியத்தையும் என்னப்படியாக அவள் வந்து ஆத்மா வந்து சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொன்னார், இந்த தேதியில் நாங்கள் வந்து வச்சு இந்த காரியம் வச்சுருக்கோம், 9ஆம் தேதி என்னவோ சொன்னார், அது நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னார்.
ம். ம். சரி, ராஜாவுக்கும் பவதாரணிக்கும் உள்ள நெருக்கம் எப்படி? அவங்க அப்பா பொண்ணு ரெண்டும் ஜாலியா இருக்கும்.
நல்லா இருப்பாங்க. அவ பார்த்து அவர் மார்பிலும் தோளிலும் வளர்ந்த பெண்.
ம்.
அதெல்லாம் வந்து அவளுக்கும் இசைஞான இசையில ஈடுபாடு வந்ததுல அவருக்கு பெருத்த சந்தோஷம்தான், பெரிய மகிழ்வு.
இல்ல அவர் எப்பயுமே ம்.
அவருக்கு ஈக்குவலா அவார்டை போய் வாங்கிட்டு வந்துட்டாளே பாப்பா சின்ன வயசுலயே.
சின்ன வயசுலயே.
அதெல்லாம் அவங்க அவளோட ஆசாபாசங்களுக்கு அவங்க விட்டுட்டாங்க. அவங்க அதாவது நீ மியூசிக் லைனுக்கு வரியா, ஓகே அதுக்குள்ள வா, அதுக்கு வேண்டி என்கரேஜ்மெண்ட் எல்லாம் கொடுத்தாங்க. அது ஒரு சின்ன கூட்டு குடும்பம்ப்பா, சின்ன அந்த குடில அவங்க அவ்வளோ சந்தோஷமா நான் பார்த்துருக்கேன். அப்பா அம்மா அந்த 3 குழந்தைகள் அப்படி நாங்கள் பார்த்தது எங்களுக்கும் அது பெருமை. நான் அதாவது நம்ம குடும்பத்தில் இருந்தவங்க ஒருத்தங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க மதுரையிலிருந்து, இன்னைக்கு அவங்க பேரும் புகழும் எல்லாம் செல்வாக்கோடு இருக்கிறத பார்த்துட்டு எங்க குடும்பத்திற்கே உரித்தான சந்தோஷத்தை நாங்கள் அனுபவிச்சோம்.
நிச்சயம். ஜெயந்தி மேடம், இன்னொரு விஷயம், மீடியால வந்து ஏதேதோ கதை கட்டுறாங்க. அதான் நீங்க பார்த்துருப்பீங்க. பாதி வந்து எனக்கே தெரியும் இதெல்லாம் பாதி பொய்ன்னு. இப்ப சமீபத்துல சபரியும் இவங்களும் வந்து பிரிஞ்சு வாழ்ந்தாங்க, சேர்ந்தே வாழணும்னு ஒரு செய்தி சொன்னாங்க. உண்மையா அது?
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது.
கிடையவே கிடையாது இல்ல?
நான் தான் நவராத்திரியில பார்த்தேனே, சபரி 3 மாசம் சபரி அம்மா, சபரி பவதா எல்லாரும் தானே ஒன்னா இருந்தாங்க.
எப்படி அதை எப்படி 4 மாசம் தான் இருந்தாரு. அவர் இலங்கைக்கே போகலைங்கிறான் ஒருத்தர்.
ஐயோ அதெல்லாம் கிடையாது.
ம்.
அவருக்கும் இவ்வளவு விட்ட சபரிக்கும் நான் சொல்றேன், நான் அதெல்லாம் கிடையாது.
ம்.
அதாவது எப்படி நம்ம எடுத்துக்கணும், ஒரு செலிபிரிட்டி அவங்கள வந்து எல்லா மாதிரியும் பேசுறாங்க. அதுவும் இன்னைக்கு மீடியா ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு, என்ன மாதிரியும் பேசுறாங்க கொள்றாங்க.
ம். ம். ம்.
அதனால அதெல்லாம் அப்படி இந்த விளக்கமும் யாருக்கும் கொடுக்கணும்னு சபரிக்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
தேவையில்லை.
அவங்க ஆத்மார்த்த தம்பதிகள். அவர் இங்க ஒரு ஆஃபீஸ் வச்சிருந்தார். சபரி வந்து அவங்க அப்பாலாம் அந்த அட்வர்டைஸ் பண்ணி மதுரையில் ஒரு தொழிலதிபருடைய மகன்தான் அவர்.
ம். ம்.
அப்போ வந்து ஒரு தடவை அவங்க தனி கொடுத்தனும், எங்கள் வீட்டுக்கு பக்கம் இங்கே கோபாலபுரம் பக்கத்தில் தான் அவங்க திருமணமாகி தனி வீடுல அவங்க இருக்கும் பொழுது அப்போ வந்து அண்ணா நகரம் எங்கோ அப்போ வந்து பவதா சொன்னாங்க, அவரோட ஆஃபீஸை வந்து பார்க்கறதுக்கு வாங்க அப்படின்னு என்னை கூப்பிட்டுருந்தாங்க.
ம்.
அப்போ நான் போயிருந்தேன். அப்போ ஒரு அலுவலகத்துக்கு எனக்கு சபரி கொண்டு போய் அப்போ நான் பவதா சபரி எல்லாம் பார்த்தோம். நிறைய வேலையாட்களோடு அவர் நல்லா இது பண்ணிட்டு இருந்தார். இன்னைக்கு அவர் பெரிய துக்கத்துல இருக்காரு.
ம்.
ஆனா நீங்க ஒண்ணு செய்யுங்க, அதாவது எல்லா மாதிரி இந்த ஓப்பனா அழுகிறது அப்படின்றது அதையே நம்ம பழக்கப்பட்டோம். எப்படி வந்து ராஜீவ்காந்தி மரணம் எழுதிய போது அந்த குடும்பம் வந்து அந்த முகத்துல ஒரு சோகம் அப்பிக்கிட்டு இருந்தது. பட் அழலியே அழலியேன்னு. நம்ம ஊர்ல எப்படின்னா அந்த மாறு கட்டி அழுகிறது அப்படி அப்படின்பாங்க.
ம்.
நீங்க அதே போல இதையே பார்த்து வளர்ந்த சபரியும் ஸ்டோன்னா அப்படியே ஒரு கல்லு மாதிரி ஆயிட்டாரு.
உறைஞ்சு போயிட்டாரு.
ஆமா, அப்படிதான். ஏன்னா அப்படிதான் அந்த குடும்பத்துல வந்து அந்த வெளியே காம அப்படியே அவங்க அப்படியே இருந்துட்டாங்க, அமைதியாக இருந்துட்டாங்க.
உட்காந்துட்டாங்க. ராஜாவும் அப்படியே இருந்துட்டாரு.
ஆமாம், சபரிக்கும் பெரிய இழப்பு.
ம்.
சபரிக்கு கூட இருந்த ஒரு துணை இத்தனை வருடங்கள், எனக்கு இயர் கரெக்டாக ஞாபகம் இல்லை எப்போ உங்களுக்கு திருமணம் ஆனதுன்னு சொல்லி, அப்படியே ஒரு இணை. அவ தேவையில்லாமல் எங்கெல்லாம் வந்து ஸ்டே பண்ணவே மாட்டா. அவங்க திருமணமான பிறகு சபரியோடையே தான் இருந்தாங்க.
ம். ம்.
அவங்க வெளியில வந்து அப்பா அம்மா வீட்டில் கூட அவங்க வந்து தங்கவே இல்லை.
ம். ம்.
நாங்கள் பார்த்ததே இல்லை. பார்த்தா நாங்கள் போனால் எப்பவும் கார்த்திக் இருக்கும், ராஜீவ் இருப்பாங்க, அந்த பேர குழந்தைகள் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. வரல. சபரியும் அப்படி விட்டுற மாட்டாரு, அப்படிதான் இருந்தாங்க. அவருக்கும் கூட பிறந்த ஒரு வட்டம் இருந்தது. அவங்களுடைய அவ நல்லா இணையா இருந்திருக்கா. எல்லாமே கொஞ்சம் லோ ப்ரொஃபைல்ல வெளியே அப்படியே காமிக்கிறாப்புல கிடையாது.
ஓவரா விளம்பரம் பண்ண நம்ம சந்தோஷம் நமக்கு.
ஆமாம், அதனால அவனுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். அவருடைய ராஜா அண்ணனுக்கும் அவருடைய அன்பு கணவன், ஒரு அன்பு அண்ணன், அண்ணி, தம்பி, சித்தப்பா, அத்தா, மாமா, அந்த குழந்தைகள் அத்தனை பேருக்கும் கடவுள் வந்து தைரியம் கொடுத்து அவர்களை சமாதானப்படுத்த வேண்டும் என்று இறைவனை இறைஞ்சுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸோ இவ்வளோ நேரமும் ரொம்ப நெகிழ்ச்சியாக பேசுனீங்க, மனசு தாங்காத பேசுனீங்க. மிக்க நன்றி.
நன்றி.